வணக்கம், நான் சாகுல் தமிழக வெற்றிக் கழக வழக்கறிஞர். இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இதை தாண்டி அடிக்கடி நான் சாகுல் மீது வழக்கறிஞர் வழக்கறிஞர் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறேன் இல்லையா, அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் இந்திய அரசியலமைப்புடைய தந்தை, இந்திய அரசியலமைப்பை வடிவமைத்தவர், முதல் சட்ட அமைச்சர், இப்படி பல்வேறு பேறுகளுக்கு காரணமான சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, சம உரிமை என்கின்ற தாரக மந்திரத்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் வைத்து அழகு பார்த்த புரட்சியாளர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம், 133வது பிறந்த தினம். பாருங்க, ஒரு கோயின்சிடென்ட், இந்த பிறந்த தினம் தான் அருமை சகோதரி தளபதியினுடைய துணைவியார் சங்கீதா அவர்களுடைய பிறந்த நாள். எவ்வளவு கோஇன்சிடென்ட், எவ்வளவு சிறப்பான கோஇன்சிடென்ட் தளபதி இருக்கு பாருங்க. தளபதி இந்த நாளிலே நமக்கு இந்த தாரக மந்திரங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர வேண்டும், இதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்று சொன்னார். ஹேட்ஸ் ஆஃப் தளபதி. காரணம், அவங்க வெறும் வார்த்தையில தளபதி அவங்க சொல்லல, நமக்கு நம்மளுடைய தளபதியை நன்றாக தெரியும். தளபதி தன் வாழ்க்கை முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அணியக்கூடிய சட்டைகள் எளிமையானது, அவர் பழகக்கூடிய மனித விதம் எளிமையானது. யாரையும் முகம் சுளித்து பார்த்ததில்லை, யாரையும் ஒருதலை பட்சமாக பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட தளபதி இயக்கம் காண்கின்ற பொழுது இந்த சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம் என்கின்ற அரசியலமைப்பின் அடிப்படை இருக்கு பாரு, அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற நமது கட்சியினுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய பெரிய சூட்சமம். தளபதி லேசானா இல்ல, கடுமையான சிந்தனையாளர். அத்தகைய சிந்தனையினுடைய வெளிப்பாடுதான் தமிழக வெற்றி கழகம் என்பதை நான் உணர்கிறேன். அந்த தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு இந்த தோழர்கள் இதை தோள் மேல எடுத்து நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். காரணம், இந்த அம்பேத்கர் என்ற சொல் அப்படி அப்படி லேசா அப்படி கடந்து போறதில்லை. காரணம், அது வார்த்தை அல்ல. பீமாராவ் அம்பேத்கர் என்பது வாழ்க்கை. ஒருவன் அங்கீகரிக்கப்படாத ஜாதியிலே 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டின் அடிவேராக அடிநாதமாக இருந்த ஜாதிய கொடுமைகளின் அடையாளங்கள், அடக்குமுறைகள் 1000 வாட் மின்சாரம் போல அவரை தாக்கி அழிக்க முற்பட்ட பொழுது அதிலிருந்து ஒடுக்குமுறையிலிருந்து வெடித்தெழுந்து ஒரு மனிதன் தன் வாழ்க்கையின் வெற்றியை ருசித்து காட்டி அதை மற்றவர்களுக்கும் ருசிக்க வழிகாட்டி ஒரு தத்துவார்த்தத்தை இந்த நாட்டுக்கு சொல்லி அந்த தத்துவார்த்தத்தை நிலைக்க வைத்து எதிர்கால சந்ததிக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறாரே, அதுக்குதான் பீமாராவ் அம்பேத்கருக்கு ஹேட்ஸ். அத்தகைய ஒரு மாபெரும் மாமேதை. அந்த மாமேதை எத்தனையோ கனவுகளை கண்டார். அவர் அரசியலமைப்பில் கொண்டு வந்தார், அரசு துறையிலே ஒதுக்கீடுகளை கொண்டு வந்தார், அரசியலமைப்பிலே அனைவரும் சமம் என்று கொண்டு வந்தார், மதச்சார்பற்ற நாடு என்றெல்லாம் கொண்டு வந்தார். அதுக்கெல்லாம் இன்னைக்கு குந்தகம் வந்துகிட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதையெல்லாம் தாண்டி அவர் நினைத்த நினைவுகள் எல்லாம் இன்று முழுமையாக நடந்தேறிவிட்டதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை.
இன்றும் இலைமறை காயாக தண்ணீர் தொட்டியிலே நாய் விழுந்து சாவுவதும், மலத்தை கலப்பதும், 136 அடி உயரத்திலே இருக்கக்கூடிய தொட்டியிலே மலத்தை கலப்பதும், நாய் இறந்து சாவதும் தலித்துகளுக்கு இழைக்கக்கூடிய கொடுமை என்பதே இலைமறை காயாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனால் தான் நம் தளபதி சமத்துவம், சமூக நீதி, சம உரிமை, சகோதரத்துவம் என்பதை நோக்கி நாம் பாடுபட வேண்டும் என்று இன்றைக்கு அறைகோல் விடுத்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழக அன்பு தோழர்களே, தொண்டர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, எங்களுடைய தளபதியினுடைய உணர்வு என்னவென்று இந்த ஒரு சொல், இந்த ஒரு பதிவு இந்த உலகம் காட்டிக் கொடுத்துள்ளது. இந்த வேளையிலே எங்கள் தளபதி சமூக நீதியின் காவலாக இருப்பார், எங்கள் தளபதி சமத்துவத்தின் காவலாக இருப்பார், எங்கள் தளபதி சம உரிமையின் காவலாக இருப்பார், எங்கள் தளபதி மதச்சார்பற்ற காவலராக இருப்பார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், தளபதி 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய இலக்கு என்பது 3 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற இலக்கை எண்ணத்திலே வைத்து நாம் அதை நோக்கி பாடுபட்டு அத்தகைய உறுப்பினர்களை நாம் சேர்த்து தமிழகத்தை சமத்துவம், சகோதரத்துவம், சமநீதி என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு புதிய தமிழகத்தை, லஞ்ச லாவண்யமற்ற தமிழகத்தை, ஒரு உயர்வான தமிழகத்தை, தளபதியின் கனவு தமிழகத்தை நாம் உருவாக்க பாடுபடுவோம். அதற்காக உறுப்பினர் சேர்க்கையை துரிதப்படுத்துவோம் என கூறி உங்கள் அனைவருக்கும் விடைபெறு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.